இன்னைக்கு Right Media வோட துவக்க விழா.
ஆமாம்.
அந்த சேனல் வெற்றி பெற வாழ்த்துக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். உங்களோட எங்களோட பேட்டியை தொடங்குறதுல வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறோம். நீங்க வந்து இப்ப முக்கியமா சௌராஷ்டிராவோட சமுதாய மக்களை வந்து இன்னுமே போற்றுறதுக்கான காரணம் என்ன சார்? இப்ப இந்த சௌராஷ்டிரா சமுதாய மக்களோட பங்களிப்பு நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு இந்த சமுதாயத்துல, சௌராஷ்டிரா சமுதாயத்துல உங்களுக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு ஐகானிக் நபர் ஒரே ஒருத்தவங்க தான் சார் சொல்லணும். சார், நீங்க வந்து பொதுவா எல்லா சமுதாய மக்களையுமே நீங்க வந்து அரவணைத்து போறதுன்றது உங்களோட ஒரு பழக்கம். நீங்க வந்து இப்ப முக்கியமா சௌராஷ்டிராவோட சமுதாய மக்களை வந்து இன்னுமே போற்றுறதுக்கான காரணம் என்ன சார்?
அதாவதுங்க, நம்ம நாட்டுக்கு அரசியல் வந்து கான்ஸ்டிடியூஷன்லாம் வந்து 75-80 வருஷம் தான் ஆகுது. பொலிட்டிக்கல் தாட் எல்லாம் வர ஆரம்பிச்சு இன்னொரு 50 வருஷம் முன்னால் வச்சுங்க இல்லையா? இந்திய தேசிய காங்கிரஸ் இதெல்லாம் ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு ஒரு பொலிட்டிக்கல் தாட்டு, டெமோக்ரஸியை நோக்கிய பயணம், போராட்டங்கள், சுதந்திர போராட்டம் வந்து ஒரு 150 வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். ஜாதின்றது எத்தனை வருஷமா இருக்கு இந்தியாவில்? ஒரு 5000 வருஷம் 10,000 வருஷமா இருக்கு. ஜாதின்றது என்ன? ஒரு ஸ்பான்டேனியஸ் சோஷியல் குரூப்பிங். இது ஒரு அரசாங்கமும் சட்டமும் உருவாக்கி நீ இந்த ஜாதி இந்த ஜாதின்னு சொல்றதெல்லாம் ஒரு சோஷியல் குரூப்பிங் வந்து உருவாகுது. இந்தியா மாதிரி பாரம்பரியமான நாடுகளில் ஒரு சோஷியல் குரூப்பிங் உருவாகி தான் இருக்கும். அந்த சோஷியல் குரூப்பிங் தான் ஒரு ஸ்பான்டேனியஸ் சோஷியல் குரூப்பிங். அவங்களுக்குள்ள ஒரு வாழ்க்கை முறை, அவங்களுக்கென்று சில வழிபாடு, அவங்களுக்கென்று சில நம்பிக்கைகள், அவங்களுக்கென்று சில திருமண முறைகள், சடங்கு சம்பிரதாயங்கள், இதுதான் இந்த 5000 10,000 வருஷமா நம்ம கல்ச்சரை சஸ்டெயின் பண்ணுது. இது கவர்மெண்ட் இல்லை, அரசியல் கட்சிகள் இல்லை. அதனால எனக்கு ஆழமான நம்பிக்கை என்ன, ஒரு 100 150 வருஷம் கூட இல்லாத ஒரு அரசியல், ஒரு 5000 10,000 வருஷமா இருக்கிற ஒரு கேஸ்டிங்கிற ஒரு இன்ஸ்டிடியூஷனை அதை நான் ஒழிச்சிருவேன், இந்த ஜாதி தப்பு, இந்த ஜாதினாலே பிரச்சனை, அதை அழிச்சு ஒழிச்சிடணும், ஒரு கேஸ்ட்லெஸ் சொசைட்டி வரணும்னு பேசுகிறாங்கல்ல, இது அபத்தம்னு சொல்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அபத்தம் மட்டும் இல்லை, அரகன்ஸ், இது இருக்கக்கூடாது. அப்போ ஜாதினால பிரச்சனை வருதே சார், ஜாதினால மோதல் வருது, கான்ஃப்ளிக்ட் வருது, அன்டச்சபிலிட்டி வருது, அதை சரி செய்வோம். அதை சரி செய்யறதுக்கு தான் நாம் இருக்கோம். இப்போ நான் ஒரு சட்டை போட்டிருக்கேன், இந்த சட்டை அழுக்காதே சார் அப்படின்னா எனது பார்வை என்னென்னா சட்டை அழுக்காகத்தான் செய்யும், இதை துவைத்து போடணுன்றது தான் என்னுடைய பாயிண்ட். நீங்கள் என்ன சொல்கிறீங்க, சட்டை அழுக்காச்சு இதை தூக்கி போட்டுருன்றீங்க, ஜாதி பிரச்சனை தூக்கி போட்டுருன்றீங்க. நானும் ஜாதியில் பிரச்சனை இருக்குன்னு ஒத்துக்கிறேன், அதை துவைச்சு போடணும்னு சொல்கிறேன். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, சீர் செய்யணும்.
சீர் செய்யணும்.
அது மாதிரி இந்த சோஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ், காஸ்ட் சிஸ்டம்ங்கிறது ஒரு சோஷியல் இன்ஸ்டிடியூஷன், கேஸ்ட், இது எல்லாத்தையும் நேஷன் பில்டிங்கோட கொண்டு வந்து இணைக்கணும். இவங்களுக்குள்ள ஒரு ஹார்மனி கொண்டு வரணும். இதுக்கு வந்து பெரிய பொட்டன்ஷியல் இருக்குது. இந்த ஜாதிகளுக்கு வந்து ஒரு பெரிய பலம் இருக்குது, வலிமை இருக்குது. அதை நெகட்டிவாக சேனலைஸ் பண்ணி கொண்டு போகிறதுனால தான் கண்ட்ரியில் பிரச்சனை வருது. அதை வச்சுட்டு வாக்கு வங்கி உருவாக்குறாங்க, ஓட் பேங்க் உருவாக்குறாங்க, நம்ம இந்த ஜாதி அவர் இந்த ஜாதி அப்படின்னு ஓட் கவுண்ட்டுக்காக பண்ணுறாங்க.
சில சமூகங்களை பகை சமுதாயங்களை உருவாக்கி ஒன்றோட ஒன்று மோத விடுறாங்க. அதுக்காகவே பேசுகிறாங்க, அதுக்காகவே நேரேட்டிவ் செட் பண்ணுறாங்க, இதெல்லாம் நடக்குது. அதில் யாரோ சிலருக்கு பலன் கிடைக்குது, அதனால அது நடக்குன்னு வச்சுங்க. எனது அணுகுமுறை அப்படி இல்லை. ஒவ்வொரு சமுதாயத்துக்குள்ளேயும் அவங்கள நுட்பமாக பார்த்து அவங்ககிட்ட இருக்கிற பெருமை என்ன, பாரம்பரியம் என்ன, அவங்க எப்படி இந்த தேசத்துக்கு பங்களிப்பு செஞ்சுருக்காங்க, மொழிக்கு எப்படி பங்களிப்பு செஞ்சுருக்காங்க, நம்ம பண்பாட்டுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, நம்ம ஆன்மீகத்துக்கு என்ன செஞ்சுருக்காங்க, அது சின்ன சமுதாயமும் பெரிய சமுதாயம், அதையெல்லாம் தோண்டி தோண்டி எடுத்து இன்னைக்கு அதெல்லாம் பேச ஆள் இல்லை. இன்றைக்கி எல்லா இளைஞர்கள் அவங்கவங்கெல்லாம் ஜாதியை ஒழிச்சிடணும்னு சொல்லிட்டு இதை பற்றி கண்டுக்கவே தயாராக இல்லை. நான் உள்ளே போய் பார்க்குறேன், அவங்களுடைய சிறப்புகள் தெரியுது எனக்கு, அதை வெளிக்கொண்டு வரேன். ஒரு சமுதாயத்தை இன்னொரு சமுதாயத்தை இணைக்கிறேன். I create harmony. அதை ஹார்மனி உருவாக்கியும் நம்ம அரசியலை கொண்டு போக முடியும், இந்த தேசத்தை நிர்மாணம் பண்ண முடியும் நான் நினைக்கிறேன். அதில் கான்ஃப்ளிக்டை உருவாக்கி குளிர்காயணும்னு கொஞ்சம் பேர் நினைக்கிறாங்க. அதில் ரொம்ப முக்கியமான சமுதாயமாக நான் மதுரையில் பார்த்த பல சமுதாயங்களில் ஒன்று தான் சௌராஷ்டிரா கம்யூனிட்டி. சௌராஷ்டிரா கம்யூனிட்டிக்குன்னு ஒரு நீண்ட பாரம்பரியம் இருக்குது, வரலாறு இருக்குது, அவங்களுடைய ஆன்மீகம்னு ஒன்று இருக்குது. அவங்க வந்து குஜராத்லேருந்து ஒரு 500-600 வருஷத்துக்கு முன்னால் புலம்பெயர்ந்து தான் தமிழ்நாடு வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க.
தமிழ்நாட்டுக்கு வந்தவங்க மதுரையில் தான் அதிகம் செட்டில் ஆயிருக்காங்க.
ம்.
அப்புறம் கொஞ்சம் சேலம், கும்பகோணம், நாமக்கல், பரமக்குடி, திண்டுக்கல், இப்படி பல்வேறு பகுதிகளில் கொஞ்சம் கொஞ்சமாக செட்டில் ஆயிருக்காங்க. மதுரை தான் மேஜர் ஹப் அவங்களுக்கு. இப்போ இந்த மதுரைக்கு அவங்க ரொம்ப பெரிய பங்களிப்பு பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி நம்ம இக்னோர் பண்ண முடியும்? அதெல்லாம் எடுத்து சொல்லணும்ல. சௌராஷ்டிரா கம்யூனிட்டிலேருந்து இப்போ அதை சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. அப்படி அவங்க சொன்னாலும் அது அந்த சமுதாயத்துக்குள்ளேயே தான் ஷேர் ஆகுது. இப்போ என்ன மாதிரி வெளி சமூகம், பொது சமூகத்திலேருந்து ஒருத்தர் அதை பேசும்போது சௌராஷ்டிரா சமுதாயத்திற்கு வெளியில் உள்ளவங்களும் அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகுறாங்கல்ல. ஓ, இந்த கம்யூனிட்டி ரொம்ப ஒரு ப்ரைடு உள்ள கம்யூனிட்டி தான், நாம தான் இதெல்லாம் கவனிக்க மிஸ் பண்ணிட்டோம், ப்ரொஃபஸர் எல்லாம் கரெக்டாக சொல்கிறாரு அப்படின்னு ஒரு மரியாதை உருவாகுது இல்லையா? அப்படி சமுதாயங்களுக்கு இடையில ஒரு கம்யூனிட்டிக்கு மேலே இன்னொரு கம்யூனிட்டிக்கு மரியாதையை உருவாக்குறதா என் வேலைன்னு நான் நினைக்கிறேன். அந்த மரியாதை, அன்பு, நட்பு உருவாக உருவாக தேசத்துக்கு நல்லது. அப்படிதான் பார்க்குறேன் நான்.
இந்த மாரி இருக்கும்போது மனுஷன் நம்ம எல்லா சமுதாயத்துக்குள்ள ஒரு ஒற்றுமை கிடைக்கும்.
ஒற்றுமை வரும், முதல்ல மரியாதை உருவாகும்.
கண்டிப்பா. ம்.
இப்போ நான் பசும்பொன் போகிறேன், அங்கே தேவர் சமுதாயத்தை பற்றி பேசுகிறேன். பிரமலைக்கள்ளர் கூட்டமைப்பில் என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ அந்த கம்யூனிட்டி அவங்களுடைய சஃபரிங் ஒரு 500-600 வருஷமாக எப்படி கஷ்டப்பட்டுருக்காங்க, எப்படி how were they bleeding, இதெல்லாம் எடுத்து சொல்கிற போது முதல்ல அவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு தெரியுது ஒன்று, அதில் நிறைய பேர் தெரிஞ்சவங்க நிறையா இருக்காங்க. பட் நான் வந்து அந்த சமூகத்துக்குள்ளே இல்லாமல் வெளியிலிருந்து அதை பார்த்து சொல்லும்போது அதுக்கு இன்னும் பெரிய அக்செப்டன்ஸ் கிடைக்குது
கண்டி
இல்லையா? அதை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒவ்வொருத்தருடைய பங்களிப்பை நான் சொல்ல விரும்புகிறேன்.
ம்.
ஒரு சில சமுதாயங்கள் இன்டலெக்சுவலாக கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, சில சமுதாயங்கள் போரிடும் சமுதாயமாக இருந்து சத்திரியர்களாக இருந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, சிலர் வந்து கல்ச்சர் ரீதியாக, ஆன்மீக ரீதியாக அவங்க தங்களது பங்களிப்பு செஞ்சுருக்காங்க. சிலர் சாஃப்ட் பவர், மியூசிக்கு, டான்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த தேசத்தினுடைய பிராண்டு வேல்யூ கூட்டியிருக்காங்க. இதெல்லாம் அரசாங்கம் மட்டுமே செய்யலை இந்த நாட்டில் இல்லையா? அப்போ பரதநாட்டியம்னு ஒரு கலை இருக்குது, அது இத்தனை வருஷமாக ஒரு 2000 வருஷமாக காப்பாற்றி வச்சது கவர்மெண்ட்டா?
கிடையாது, கிடையாது.
இல்லையா? கோர்ஸ் கிங்ஸோட ராயல் பர்ஸ் இருந்திருக்கும், பட் அதுக்கப்புறம் அது சமுதாயங்கள் தானே கொண்டு செலுத்து. அதெல்லாம் நம்ம பார்க்கணும். என்றைக்குமே நமது பாரம்பரியத்தை வந்து நெகேட் பண்ணக்கூடாது. உங்கள் அப்பா வாழ்ந்த வாழ்க்கை தப்புங்க, உன் தாத்தா வாழ்ந்த வாழ்க்கை தப்பு, நீ தான் இன்னைக்கு மாடர்ன், நீ தான் படிச்சுட்ட, நீ தான் ஒரு யூனிவர்சிட்டி உனக்கு ஒரு டிகிரி கொடுத்துருச்சு, உன்னை பிகாம்னு சொல்லிடுச்சு, எம்காம், அதனால எங்கள் அப்பன் தப்பு, எங்கள் தாத்தன் தப்பு, அந்த அணுகுமுறை கூடாது. அவங்ககிட்ட இருந்து நம்ம நிறைய நல்ல விஷயங்களை எடுத்துக்கிறதுக்கு நிறைய இருக்குது இந்தியாவில்.
உங்களுக்கு இந்த சமுதாயத்துல, சௌராஷ்டிரா சமுதாயத்துல உங்களுக்கு ரொம்பவும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஐகானிக் நபர் ஒரே ஒருத்தவங்க தான் சார் சொல்லணும். கண்டிப்பா ஒருத்தவர் தான் சொல்லணும். நான் ஒரு 3 சாய்ஸ் கொடுக்குறேன், நீங்க அதுல ஒரே ஒருத்தவர் தான் கண்டிப்பா.
ரெண்டு பேர் சொல்லலாம்னா நான் உங்களையும் சேர்த்து சொல்லிடுவேன்.
ஓகே சார், இப்போ ஐகானிக் பர்சன் வந்து ஒருத்தவரை நீங்க செலக்ட் பண்ணணும். கண்டிப்பா ஒருத்தவரை மட்டுமே தான் சார் நீங்க செலக்ட் பண்ணணும். என்எம்ஆர் ஐயா அவர்கள், டிஎம்எஸ் ஐயா அவர்கள், ஏஜிஎஸ் அவர்கள், இவங்கள நீங்க யாராச்சும் ஒருத்தரை மட்டுமே தான் சார் செலக்ட். யார்?
சந்தேகமே இல்லாம என்எம்ஆர் சுப்புராமன் தான்.
ஏன் சார்?
அவருடைய பங்களிப்பு அபாரம். இப்போ அந்த சொக்கிக்குளத்தில் அவருடைய வீடு இருக்கு, என்எம்ஆர் பங்களான்னு சொல்லுவாங்க. இப்போ பெரிய வீடாக இருக்குது. அது ரொம்ப வருஷம் காந்திய ராமலிங்க தத்துவத்துறைக்கு மதுரை பல்கலைக்கழகம் தான் அதை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. நான் அங்கே தான் எம்ஃபில் பிஹெச்டிலாம் பண்ணேன் காந்தியன் ஃபிலாசபியில். அங்கே எனக்கு ஒரு சின்ன அறை கொடுத்துருந்தாங்க, ரூமு, ஒரு சின்ன 10 by 10 room. நான் ரிசர்ச் ஸ்காலர் அப்படிங்கிறதுனால நான் எப்போ போனாலும் அங்கே உட்காந்து எழுத படிக்க அதெல்லாம் பண்ணிகிட்ருப்பேன். ரொம்ப நாள் கழிச்சு தான் எனக்கு என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் உட்காந்து படிச்சுட்டீங்களா அந்த ரூமு, அதுதான் என்எம்ஆரோடைய பர்சனல் ரூம்னு சொன்னாங்க.
அருமை, அருமை.
அவர் ஃபோட்டோ இருந்தது, பட் அதுதான் அவருக்கும் தெரியாது. வீடு அவர் வீடுன்னு தெரியும், பட் அவரே அங்கே தான் இருப்பார், அவருக்கே பர்சனல் ரூம் அதுதான் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப புலகாங்கிதமாக இருந்தது. ஒருவேளை அவர் ரூம்லேயே உட்காந்து நான் படிச்சதுனால தான் சீக்கிரம் டாக்டரேட் வாங்கிட்டேனான்னு தெரியல. அது ஒரு மகிழ்ச்சி. ஒரு பெரிய காந்தியின் ஐக்கான் அவர். நீங்கள் என்எம்ஆர் அவர்கள் வந்து காந்தி வந்து மதுரைக்கு வரும்போது என்எம்ஆர் அவர்களுடைய மனைவி அவங்க போய் காந்தியை பார்க்குறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் எந்நேரமும் சத்தியாகிரகம், ஹரிஜன் வளர்ச்சி, சமூக சீர்திருத்தம், சர்வோதய பணி இப்படியே இருக்கார். குழந்தையை பெற்றுக்க விரும்பலை அவர். நீங்கள் பாருங்கள், ஒரு ஒரு அரசியல்வாதி திருமணமும் செய்து கொண்டதுக்கப்புறம் கூட குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டாம், தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட வேண்டாம், பிரம்மச்சரிய விரதத்தில் இருப்போம், இதெல்லாம் சாத்தியம் நினைக்கிறீங்களா இந்த காலத்தில்?
கிடையாது.
அப்போ அப்படி ஒரு மனிதர் வாழ்ந்திருக்கிறாருன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ மகாத்மா காந்தி கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுறாரு, அப்படி இருக்காத, உனக்கு குறைஞ்சது ஒரு குழந்தையாவது வேணும். உனக்கு குழந்தை வேணாம், மதுரை மக்களே நீ குழந்தையா நினைப்ப, ஆனால் உன் மனைவிக்கு தனக்குன்னு ஒரு குழந்தை வேணுன்ற ஆசை இருக்கும்ல, அதனால நீ அந்த மனைவியினுடைய கோரிக்கையை வந்து நீ பரிசீலிக்கணும், இப்படிலாம் நீ இருக்கக்கூடாது, தப்பு அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறார்.
ம். ஆ.
ஓரிரு குழந்தைகள் பெற்றுக்கொண்ட பிறகு நீங்கள் பிரம்மச்சரியத்தை அனுசரிக்கலாமே தவிர தாம்பத்தியமே கூடாதுன்னு இருக்கக்கூடாது அப்படின்னு காந்தியோட அட்வைஸுக்கு அப்புறம் தான் அவர் வந்து அவருக்கு வந்து ஒரு பெண் குழந்தை பிறக்குது, என்னமா இருக்குது. துரதிருஷ்டவசமாக அந்த குழந்தையும் திருமணத்துக்கு அப்புறம் காலமாயிட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன் நான்.
ம்.
அப்போ அந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய அர்ப்பணிப்பு, பெரிய குடும்பத்தை சார்ந்தவர், பெரிய பணக்காரர் தான். அவர் நினைச்சிருந்தா ஒரு சுகபோக வாழ்க்கையில் வாழ்ந்திருக்கலாம். மதுரை நகராட்சியாக இருந்தப்போ, மாநகராட்சியானது 70கள், நகராட்சியாக இருந்தப்போ மதுரை நகராட்சிக்கு முதல் சேர்மனே என்னமா தான், First chairman.
ஆ. ம். ம்.
அப்போ அவர் காலமானப்போ மதுரை நகராட்சியில் ஒரு தீர்மானம் போட்டாங்க, இந்த மதுரை நகராட்சியில் ஒவ்வொரு வருஷமும் என்எம்ஆருடைய பிறந்த தினத்தை, அவர் நினைவு தினத்தை அனுசரிக்கணும் அப்படின்னு நகராட்சியினுடைய குழுவில் தீர்மானம் போட்டாங்க.
ம்.
பட் அதுக்கப்புறம் மாநகராட்சி ஆச்சு, அதுக்கப்புறம் அதை மறந்துட்டாங்க. இப்போ நான் கூட நிறைய பேர்ட்ட அந்த அந்த மினிட்ஸ் இருக்கா என்எம்ஆருடைய இதை கார்பரேஷன் கொண்டாடணும் அப்படின்னு, நகராட்சி தானே கார்பரேஷன் ஆயிருக்கு அப்படின்னு அதெல்லாம் தேடி எடுத்து அந்த மினிட்ஸே இல்லை.
ஆமா.
இதெல்லாம் 50 வருஷத்துக்கு முன்னால் நடந்தது. அந்த ஃபைலே இல்லை, அந்த மினிட்ஸே இல்லை, அந்த மினிட்ஸே இல்லை, அந்த ரெசல்யூஷன் காப்பியே கிடைக்கல. இது நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். அதை செல்வராஜன் ஒரு பெரிய காந்திய அறிஞர், இது அவரே என்கிட்ட சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அவர் ஐயா இறந்தப்போ அவர் நகராட்சி தீர்மானம் போட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மதுரையில் ஹரிஜன ஆலய பிரவேசம் நடந்தது மீனாட்சி அம்மன் கோயிலில். இந்தியாவிலேயே பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழே இருந்த இந்தியாவில் எஸ்சி மக்கள், பட்டியல் சமுதாய மக்கள் ஆலயத்திற்குள்ள இப்போ அப்போ வந்து அவங்கள ஹரிஜன் தான் சொல்லுவோம். இப்போ அப்படி சொல்லக்கூடாது, இப்போ பட்டியல் சமுதாய மக்கள் தான் சொல்கிறாங்க. முத முதல்ல அழைச்சிட்டு போனவர் வைத்தியநாதையர். இப்போ ராஜாஜி முதலமைச்சராக இருந்தார் சுதந்திரத்துக்கு முன்னால்.
ஆ.
ராஜாஜி வந்து ஆலய நுழைவு சட்டம் கொண்டு வந்தார். சட்டம் போட்டதுனாலே இது நடந்துராது, ஏன்னா மக்கள்கிட்ட இருந்து நிறையா அதை பற்றின ஒரு நெகட்டிவ் இது இருக்கும்.
ம்.
அப்போ இதை ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டவர் வைத்தியநாதையர். அவர் கூடயே நின்னவர் என்எம்ஆர் சுப்புராமன்.
ம்.
ஒரு ஸ்டேஜ் என்னாச்சுன்னா, பட்டியல் சமுதாய மக்கள் கோவிலுக்குள்ளே வரணுமா வேணாமான்னு மற்றவங்க டிசைட் பண்ணுறது அப்புறம் பட்டியல் சமுதாய மக்களே பயந்தாங்க.
ம்.
ஏன்னா நீ எல்லாம் கோயிலுக்கு வந்தால் உன் வீட்டில் ஏதாவது பிரச்சனை ஆயிரும், நீ ரத்தம் கக்கி செத்து போயிடுவ, நீ எல்லாம் கோயிலுக்கு வர்றது தப்பு அப்படின்னு ஒரு கருத்துருவாக்கத்தை பண்ணி அவனே ஐயா சாமி நாங்கள் வந்தால் எங்கள் குடும்பம் பிள்ளை ஊட்டிக்கு ஏதாவது ஆயிடும், இப்பெல்லாம் இவ்வளவு படிப்பறிவு இல்லை அப்படின்னு அவங்க பயந்தாங்க.
ம். கிடையாது. ம்.
அப்போ துணிச்சலாக என்னமார் என்ன பண்ணார்னா, திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் வந்து அப்போ பட்டியல் சமுதாய மக்கள் கோயிலுக்குள்ளே போகலாம். அதனால இங்கேருந்து ஒரு 2 பஸ் பிடிச்சி பட்டியல் சமுதாய மக்கள் எல்லாம் அந்த பஸ்ஸில் ஏற்றிக்கிட்டு, அந்த காலத்தில் ஒரு பஸ்ஸுனாலே ரொம்ப கஷ்டம்.
ஆ.
1937 பிடிச்சிட்டு இங்கேருந்து திருவிதாங்கூர் சமஸ்தானம்ன்றது நாகர்கோயில் நாகராஜா கோயில் வந்து திருவிதாங்கூர் சமஸ்தானம், திருவனந்தபுரம் பத்மநாப சாமி கோயில் வந்து திருவிதாங்கூர் சமஸ்தானம்.
ம். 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 ம்.
அங்கே கூட்டிகிட்டு போய் இவங்க எல்லாம் கோயிலுக்குள்ள போக வச்சு, ஏன் அங்கே கூட்டிகிட்டு போனார்னா, அங்கே வந்து பட்டியல் சமுதாய மக்கள் கோவிலுக்குள்ளே 2 வருஷத்துக்கு முன்னாலே அங்கே அலோவ் பண்ணிட்டாங்க. அந்த மக்களை இவங்க சந்திக்க வச்சு, நீங்கள் 2-3 வருஷமாக கோயிலுக்கு போயிட்டு இருக்கீங்களே, ஆமாம், உங்களுக்கு ஏதோ ஆச்சா?
கிடையாது.
ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கும், கோயிலுக்கு போனதுக்கப்புறம் இன்னும் நல்லா இருக்கும், எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
ம்.
இப்போ இவங்களை அவங்களையும் பேச வச்சு இவனுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸை உருவாக்கி திரும்ப கூப்பிட்டு வந்தார்.
ம். ம்.
இதை பற்றி சந்திரபிரபா அப்படின்னு ஒரு பெரிய அறிஞர், வரலாற்று அறிஞர், வரலாற்று பேராசிரியர் இருந்தவர். அவர் அற்புதமாக எழுதுகிறார் என்எம்ஆரை பற்றி, அவர் எப்படியெல்லாம் மைண்டு தயார் பண்ணார். அதுக்கப்புறம் வைத்தியநாதர் என்எம்ஆரும் போனாங்க. அப்போ பசும்பொன் தேவரும் கூட இருந்தார்.
ம்.
ஏன்னா நிறைய எதிர்ப்பு வரும்போது அவர் தேவரையா வந்து மதுரையில் இருக்கார், அவங்க கட்டாயம் உள்ளே வருவாங்க, யாராவது அடிக்க தடுக்க அப்படி வந்தால் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவரை வந்து களத்தில் நின்னார். இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்தான் நிறைவேற்றுறாங்க. அதே சமயத்தில் இதே மதுரையில் நீதி கட்சி தலைவர் பிடி ராஜன் இருந்தார்ல, இப்போ இருக்க பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனோட தாத்தா மதுரையில் தான் இருந்தார்.
ம். ஆம்.
அதுதானே சமூக நீதிக்கான கட்சி, நீதி கட்சி தானே.
ம்.
அந்த கட்சியில இருந்து யாரும் எதுவுமே செய்யவே இல்லையே. அவங்கெல்லாம் வந்து முதல்ல நின்றுருக்கணும் கோயிலுக்குள்ள அவங்களை கூட்டி போகிறதுல.
சரி.
என்ன மாதிரி தானே நின்னார். அதனால் என்ன மாதிரி மேலே எல்லா வகையிலையும் எனக்கு ஒரு பெரிய மரியாதை. ரொம்ப சேரிட்டபிள் பர்சன், ஃபிலத்ராபிஸ்ட்டு, எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவர். மதுரை காந்தின்னு அவருக்கு பட்டம்.
ம்.
ஒரு காந்தி, மகாத்மா காந்தி, இவர் மதுரை காந்தி.
மதுரையோட காந்தி. ம்.
அந்த காலத்தில் நிறைய பேரை காந்தின்னு சொல்லுவாங்க. ஐயா காமராஜரை வந்து காலா காந்திம்பாங்க. காலான்னா கருப்பு, கருப்பு காந்தி அப்படிம்பாங்க.
கருப்பு காந்தி
விஜயகாந்த கருப்பு எம்ஜிஆர்ங்கிறாங்க.
அது மாதிரி
அந்த மாதிரி ஒரு மதுரை காந்தியா இருந்தார். அதனால நீங்க கொடுத்த 3 சாய்ஸுமே நல்ல சாய்ஸ். பட் அதுல பெஸ்ட் வந்து நம்ம
மதுரை காந்தியான என்எம்ஆர் ஐயா அவர்கள். ஓகே சார், இப்போ வந்து என்எம்ஆரோட பங்களிப்பு என்னன்னு சொல்லி இப்ப விளக்கமா நீங்க சொன்னீங்க. இப்ப இந்த சௌராஷ்டிரா சமுதாய மக்களோட பங்களிப்பு நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது சொல்லிட்டே இருக்கலாமே. ஒன்று செய்யலாம், ஒரு நாளைக்கு ஒரு இந்த விடிய விடிய முழிச்சிருப்பாங்களா, ஏகாதசி, சிவராத்திரி, அந்த மாதிரி ஒரு நாள் செலக்ட் பண்ணி உட்காந்து பேசணும்னு வச்சுங்களேன்.
ம். சிவராத்திரி, ம்.
அவ்வளோ இருக்குது, பங்களிப்பு இருக்குது. அதுக்காக அந்த உதாரணங்கள் நான் சொல்றேன்.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு 500 600 வருஷத்துக்கு முன்னால் தமிழர்களோட வந்து குடியேறின ஒரு சமுதாயம், அந்த தமிழ் சமுதாயத்தோட தன்னை முழுவதுமாக தகவமைச்சிருக்குல்ல. இந்த சமுதாயம் எப்படி தன்னை தகவமைச்சுக்கிச்சு. இப்போ ஃப்ரீடம் மூவ்மெண்ட்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, சுவாமி அப்படின்னு இந்த சமுதாயத்தில் ஒரு பெரியவர் கிட்டத்தட்ட ஒரு 20-22 பேரை பட்டியலிட்டு சௌராஷ்டிரா சமுதாயத்தினுடைய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் யாரெல்லாம் அப்படின்னு சொல்லி பட்டியலிட்டிருக்காரு.
போதும்.
அதில் பார்த்தீங்கன்னா குண்டு வச்சவங்களாம் இருக்காங்க பிரிட்டிஷ் ஆட்சி எதிர்த்து.
ம்.
அது அந்த கேஸு அதெல்லாம் கூட ஹைலைட் பண்ணியிருக்கிறார். நம்ம ஐயா என்எம்ஆர் சுப்பராமன் அவர்கள் அந்த லிஸ்ட்டில் இருக்கார். டி.கே. ராமா அப்படின்னு ஒருத்தர், அவர் அந்த பட்டியலில் இருக்கார். இப்படி நிறைய பெண்கள் இருக்காங்க.
ம்.
ஃப்ரீடம் மூவ்மெண்ட்டுன்னு சொன்னால் அவங்களுடைய பங்களிப்பு இருக்கத்தான் செய்யுது. அது மாதிரி ஐயா துளசிராம் இருந்தாங்கல்ல, அவர் அந்த காலத்தில் ஜஸ்டிஸ் கட்சியில் பெரிய ஆளாக இருந்திருக்காங்க.
ம்.
எல்லா ஸ்ட்ரீம்லையும் இருந்திருக்காங்கன்றது சொல்கிறேன். அவர் அந்த காலத்துலேயே போய் இடஒதுக்கீடு, சோஷியல் ஜஸ்டிஸ்க்காக பேசினவராக துளசிராம் அவர்கள் வந்து ஒரு பெரிய பங்களிப்பு இருக்கார். நீதி கட்சி மேலே நமக்கு நிறைய விமர்சனங்கள் இருக்கலாம், அதுலேயே இருந்து பங்களிப்பு செஞ்சிருக்கிறாங்க, சோசியல் ஜஸ்டிஸ்க்காக சில காரியங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுல அவங்க இருக்கிறாங்க. TM Soundararajan இல்லையா, அவர் பண்ணாத இசை பங்களிப்பு எவ்வளவு பிரம்மாண்டம் பாருங்க.
ம். கண்டிப்பா.
உள்ளம் உருகுதையான்னு அவர் பாடின பாட்டை கேட்டு முருகன் உருகுனாரோ இல்லையோ, 8 கோடி தமிழர்கள் இன்னும் உருகிட்டா இருக்காங்க இல்லையா?
உதவிட்டு தான் இருக்கும்.
முருகன் ஒரு நிச்சயம் அவரும் உருகிட்டா இருப்பார்.
ம்.
அப்போ அவர் அதே மாதிரி இசை AL Raghavan, பிரபல பின்னணி பாடகர் AL Raghavan வந்து சௌராஷ்டிரா சமுதாயம் தான். நரசிம்ம பாரதின்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அவர் வந்து இசைத்துறையில ரொம்ப பெரிய ஜாம்பவானா இருந்தார். அவர் இந்த கம்யூனிட்டி தான்.
ஓ.
திருவையாறுல தியாகையர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ தெலுங்கு கீர்த்தனைகள்லாம் பாடுறாங்கல்ல, தியாகையர் பாடின கீர்த்தனைகள் எப்படி இன்னைக்கு வெளி உலகத்துக்கெல்லாம் தெரிஞ்சது?
ம்.
அவர் எழுதலை, தியாகையர் வந்து எழுதலை, பாடிட்டு தான் இருந்தார். அந்த பாடலை கேட்டு அதை எழுதி அதை வெளி உலகத்துக்கும் கொண்டு போனவர் பாகவதர் வெங்கட்ரமணா. இந்த பாகவதர் வெங்கட்ரமணான்றவர் அந்த திருவையாறு பக்கத்தில் இருக்கிற ஐயம்பேட்டை அந்த பகுதியை சார்ந்தவர், சௌராஷ்டிரா.
ம்.
அவர் தான் இதை வந்து வெளி உலகத்துக்கு வந்து கொண்டு போயிருக்காரு. இன்றைக்குமே பாருங்க, சௌராஷ்டிரால வந்து திருக்குறளை சௌராஷ்டிரா மொழியில மொழிபெயர்த்திருக்காங்க.
ம்.
ஐம்பெருங்காப்பியங்கள்ல சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை இதெல்லாம் சௌராஷ்டிரா மொழியில மொழிபெயர்த்திருக்காங்க. அப்ப அவங்களுக்கு இருக்கிற தமிழ் பற்று நான் சொல்றேன்.
ம்.
தன்னை வந்து எங்கேயோ குஜராத்லேருந்து வந்தோம், இந்த தமிழ் சமுதாயத்துக்கு நமக்கும் தொடர்பு இல்லை, இப்படி தங்களை பிரித்து கொள்ளவில்லை. அவங்க இதோட சேர்ந்து வாழ்றாங்க. இந்த தமிழ் இலக்கியத்தை அவங்க கொண்டாடுறாங்க. தமிழ் தாய் வாழ்த்தே TM Soundararajan பாடினாரு இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ சேர்ந்து அதை கொண்டாடுறாங்க. தமிழ் இலக்கியங்களை வந்து சௌராஷ்டிரா மொழியில கொண்டு போறாங்க. திருக்குறள் சௌராஷ்டிரா மொழியில மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு.
ஆ.
இப்போ நீங்க நாயகி சுவாமிகளுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா, தமிழ்ல 12 ஆழ்வார்கள் வாழ்க்கை சொல்றோம்ல, கிட்டத்தட்ட அது மாதிரி தான் இருக்கும்.
ம். ம்.
நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன், இவர் 13வது ஆழ்வார்னு அறிவிங்கன்னு சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பா.
யார் அறிவிக்கணும்? அரசாங்கம் அறிவிக்குமா? அரசாங்கம் அறிவிக்கும் போது சமுதாயம் அறிவிக்க வேண்டியது. இவர் தான் எங்களுக்கு பணி. இப்போ வாரியார் சுவாமிகளை வந்து அந்த சைவ பற்றாளர்கள் என்ன பண்ணாங்கன்னா, 64வது நாயன்மார்னு ஒரு பெரிய கூட்டத்தில் அறிவிச்சாங்க.
ம்.
வாரியார் உயிரோடு இருக்கிறப்ப 63 நாயன்மார் தான் பெரிய புராணத்தில் இருக்கு.
ம்.
64வது நாயன்மார் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது மாதிரி ஒரு 13வது ஆழ்வார் சொல்ல வேண்டியது என்ன, ஆழ்வார் மாதிரி தான் வாழ்ந்திருக்கிறார், அந்த வைணவ பக்தியோடு தான் இருந்திருக்கிறார்.
கண்டிப்பா.
அப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு நண்பர் என்கிட்ட சொன்னார், ஜார்ஜியான்னு ஒரு இடம் இருக்கு எங்க அமெரிக்காவில், யூஎஸ்ல.
ம்.
அங்கே ஒவ்வொரு வருஷமும் இங்கே எப்படி மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்குமோ, எப்படி அழகர் ஆற்றுல இறங்குவாரோ, இந்த மாதிரி சம்பவங்கள் சித்திரை விழா இருக்குல்ல, அந்த மாதிரி மீனாட்சி திருக்கல்யாணத்தை ஜார்ஜியாவில் நடத்திட்டு இருக்கார் ஒருத்தர்.
ம்.
இங்கே மீனாட்சி கல்யாணம் நடக்கிறப்ப அங்கே நடக்கும். அங்கே உள்ள எல்லா தமிழர்கள்லாம் ஒன்றாகி அதை கொண்டாடுவாங்க.
ம்.
அங்கே அருணகிரிநாதருடைய திருப்புகழ் அதை ஒரு பெரிய மக்கள் இயக்கமாக கொண்டு போறாரு ஜார்ஜியால. அவர் சௌராஷ்டிரா.
அப்போ இப்போ சௌராஷ்டிரா எப்படி வந்தேரின்னு சொல்லுவீங்க?
ம்.
மீனாட்சி கல்யாணத்தை போய் அமெரிக்காவில் நடத்துகிறவனையும், இங்கே இருக்கிற அருணகிரிநாதர் திருப்புகழை வந்து அமெரிக்காவில் போய் அங்கே உள்ள எல்லா தமிழர்களையும் இணைச்சு பேசுகிற ஒருத்தனையும் நீங்கள் வந்தேரி இவன் தமிழன் இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? நீங்கள் சீமானுக்கு இது புரியாது, நமக்கு புரியணும்ல இதெல்லாம்.
முடியாது. கண்டிப்பா.
இப்போ இந்த தேசத்தோடு தங்களை முழுமையாக இணைத்து கொண்டவங்க. இன்னைக்கு பாருங்க, அந்த கம்யூனிட்டியில் நான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன், தமிழ்நாட்டில் அதிகம் பேர் கண்தானம் கொடுக்கறது சௌராஷ்டிரா கம்யூனிட்டி தான். தனிப்பட்ட முயற்சி அது செய்யாமல் சமூகமாக சேர்ந்து பண்ணுற அந்த சோஷியல் இனிஷியேட்டிவ் இருக்குல்ல, அது சௌராஷ்டிரா அதிகமாக இருக்குது. இன்றைக்கி சௌராஷ்டிராவில் ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, தமிழ்நாடு மதுரைக்குள்ளே சொல்கிறேன் பாலிடெக்னிக் இருக்குது, ஒரு 3-4 ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது, ஸ்கூல்ஸ் இருக்குது. இதெல்லாமே சோஷியல் இனிஷியேட்டிவ், தனிப்பட்ட முயற்சி இல்லை.
ம்.
இன்றைக்கி நீங்கள் அதோட அசட் வேல்யூலாம் போட்டிங்கன்னா சௌராஷ்டிரா கம்யூனிட்டியினுடைய பாப்புலேஷனுக்கும் அவங்க கிரியேட் பண்ணியிருக்கிற அசட்டு அதனுடைய வேல்யூக்கும் பெரிய
ம்.
டிஃபரன்ஸ். இப்போ ஒரு லட்சம் மக்களுக்கு அவங்க கிரியேட் பண்ணிருக்க அசட்ஸ் வந்து ஒரு 20-25,000 கோடி கிரியேட் பண்ணியிருப்பாங்க. புரியுதா?
ம்.
இது வந்து வேற எந்த கம்யூனிட்டியும் அந்த பாப்புலேஷன் அசட் ரேஷியோ படி பார்த்தா அவ்வளோ கிரியேட் பண்ணலை.
ம்.
தமிழ்நாட்டிலே வளர்ந்த சமுதாயம், பொருளாதாரத்தில் வளர்ந்த சமுதாயங்களோட அவங்க மக்கள் தொகைக்கும் அவங்க கிரியேட் பண்ண அசட்டுக்கும் உள்ள அந்த ரேஷியோ அது வந்து சௌராஷ்டிராவோட கம்மியாக தான் இருக்குது. இவங்க வந்து மக்கள் தொகையை மீறி பண்ணியிருக்காங்க. இந்த மதுரையில் முதல் முதல்ல ஜிம் யார் கொண்டு வந்தா தெரியுமா? Hercules gym, Maruti gym.
ம். ஆ.
இப்போ ஒரு ஜிம்முனுடைய 75வது பவள விழாக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க.
ம்.
75 வருஷத்துக்கு முன்னால் இங்கே சௌராஷ்டிரா ஜிம் வச்சுருக்காங்களே, எப்போ சுதந்திர போராட்ட காலம். அப்போல்லாம் இங்கே ஜிம்முன்ற கான்செப்டே இல்லை. ஒரு ஃபிட்னஸுக்கான தனிப்பட்ட முறையில் இந்த கரலாக்கட்டை சுற்றி வீட்டில் இருந்திருப்பாங்களே தவிர அதை ஒரு இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்ணியிருக்காங்கல்ல.
ம்.
அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபீல்ட்லையும் அவங்களுடைய முயற்சிகள் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரிமார்க்கபிள். நீங்கள் அந்த மக்கள் தொகைக்கும் அவங்களுடைய ஜெயில் பாப்புலேஷனுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? மதுரையில் one of the significant communities, ஒருத்தன் கூட ஜெயிலில் இல்லையா?
கண்டிப்பா. கிடையாது.
ஒரு சௌராஷ்டிரா ஜெயிலில் இருக்கானா?
கிடையாது.
இல்லை இல்லை. It shows their zero crime attitude, குற்ற பின்னணி இல்லை. அப்போ இது எல்லாமே முன்னோர்கள் அவங்க சொல்லித்தர விஷயங்கள் இதெல்லாம் இருந்தால் தான் வரும். இப்போ குற்றப்பழங்குடியினர்னு பிரிட்டிஷ்காரன் நிறைய பேர் அறிவிச்சான் நம்ம சமுதாயத்தில், முக்குலத்தோர் சமுதாயத்தில்.
ம்.
அப்படி பிரிட்டிஷ்காரன் சொன்னதுனாலையும் அப்படி ஒரு 100-150 வருஷம் அவங்கள ஒரு டார்ச்சர் பண்ணதுனாலையும் தான் அந்த சமூகங்கள் வந்து போரிட வேண்டிய கட்டாயம் உருவாச்சு. அந்த போராட்டம் இன்னும் கூட அவங்களுக்கு தொடருது. இங்கே சமுதாயத்தில் பெரியவர்கள் நின்று அந்த மாதிரி பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதுக்காகவே பிரிட்டிஷ் பீரியடில் எதுவும் பிரிட்டிஷ்காரனால தாக்குதல் வந்துடக்கூடாதுன்றதுக்காக பண்ணியிருக்காங்க. பிரிட்டிஷ் ஆட்சினால சௌராஷ்டிரா கம்யூனிட்டி ஒரு பெரிய பிரச்சனை வரப்போச்சு.
ம்.
வ.உ. சிதம்பரம் பிள்ளை வந்து ஸ்வதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி ஆரம்பித்தார்.
ம்.
அது வந்து லிஸ்டட் ஸ்டாக் மார்க்கெட் கம்பெனி. அது பப்ளிக் ஷேர்ஸ் வாங்கி தான் அந்த கம்பெனி வந்து ஆரம்பித்தார்.
ஓ. ம்.
அப்போ அந்த பங்குகளை வந்து முதல்ல வாங்கினது பாண்டித்துரை தேவர் தான் மதுரையில்.
ம்.
ஏன்னா பிரிட்டிஷ்க்கு எதிராக கப்பல் ஓட்டுறாரு வஉசி.
ம்.
ஐயா வஉசி அவர்கள் கப்பல் ஓட்டுற போது, பிரிட்டிஷ்கார ஓட்டும் போது அந்த பங்குகளை வாங்குற மேலே பிரிட்டிஷ்கார எவ்வளோ நடவடிக்கை எடுத்திருப்பாங்க யோசிப்பாங்க.
கண்டிப்பா.
இல்லையா? அப்போ பாண்டித்துரை தேவர் துணிச்சலானவர். அவர் அந்த பங்குகளை வந்து வாங்குறார். அவருக்கு அப்புறமா ரெண்டாவதா பாண்டித்துரை தேவருக்கு அப்புறம் வஉசியினுடைய சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனியுடைய பங்குகளை வாங்கினது சௌராஷ்டிரா கம்பெனி. அந்த சௌராஷ்டிரா சபான்னு வச்சுருந்தாங்க, அதுலேருந்தே அந்த பங்குகளை வாங்கினாங்க. இப்போ பிரிட்டிஷில் மிரட்டினாங்க அவங்கள, அதை வாங்கக்கூடாதுன்னு சொல்லி, அதையும் தாண்டி வாங்கினாங்க. அப்போ அவங்களுடைய பேட்ரியாட்டிசம்னு ஒன்று இருக்குல்ல, இப்படி வரிசையாக சொல்லிகிட்டே போகலாம். நிறைய உதாரணங்களை வந்து நான் சொல்ல முடியும். சாம்பிளுக்கு நான் சில விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்லி.